தமிழ் உள்ளங்களும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே Pirathapan, கலங்கரை விளக்கு வியூஸ் சேனலுக்காக. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், எஸ்கே கிருஷ்ணா பற்றிய ஒரு விடயத்தை தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் எஸ்கே கிருஷ்ணா வந்து கள்ளன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கணும். அவர் நல்லவரா கெட்டவரா மக்களுக்கும் ஒரு திகைப்பாக இருக்கும். என்னடாப்பா அவன் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்தவன், எல்லாருக்கும் எஸ்கே கிருஷ்ணாவை தெரியாத யூடியூபர் மாரும் இல்லை, அதிகபட்சம் மக்களும் இல்லை. யூடியூப் பார்க்குற மக்கள் நூற்றுக்கு ஐம்பது வீதமோ இல்லைண்டா அதுக்கு மேற்பட்ட வீதமான மக்களும் எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்கும், இலங்கை தமிழ் தமிழ் இடத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்கே கிருஷ்ணாவை தெரியாத ஆட்களே இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அவருடைய வீடியோக்கள் அப்படி, அவர் அவர் செய்த உதவிகள் அப்படி. அப்போ அப்படி இருக்கும்போது அவரை தெரியாமல் இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இருந்தாலும் அவரை பற்றி இப்படியான வதந்திகள் செய்திகள் வருகுது, இது உண்மையா பொய்யான்னு சொல்லி வாதிட்டெல்லாம் சில பேர் வீடியோ போட்டிருந்தவே. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜே செந்தூரன் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தவர். அவரை ஒரு சிறந்த ஒரு ஆளுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தவர். அது ஓகே. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்களும் வந்து ஒரு யூடியூபர் என்ற ரீதியில், அதாவது வந்து நாங்கள் வந்து ஆரம்ப யூடியூபர் அந்த ஒரு யூடியூப்பை நாங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம். அதே போல் போச்சவர்ஸ் எடுக்கிறதுக்கு நாங்கள் படுற கஷ்டங்கள் துன்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த யூ உண்மையிலேயே யூடியூப் செய்கிற ஒவ்வொரு வீடியோ அடிமட்டத்தில் இருந்த ஒரு வசதி ஒன்று இல்லாமல், ஒரு ஃபோன் இல்லை. நான் இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு ஃபோன் ஒன்றை வச்சு தான் இந்த என்ன என்னுடைய வீடியோக்களை எல்லாம் போடுறேன். அதுக்கு எவ்வளோ விஷயங்கள் நுட்பங்களை படிக்க வேணும், எவ்வளோ நேரத்தை ஒதுக்க வேணும். நான் ஆரம்பத்தில் இந்த ஜோக் வீடியோஸுகள் போட்டு கொண்டிருந்தேன், ஷார்ட் வீடியோஸ். நான் எத்தனையோ நாள் ஷார்ட் வீடியோ போடுறதுக்காக வேலையை விட்டுட்டு நின்றிருப்பேன். அப்படி எவ்வளோ நேரத்தை ஒதுக்கித்தான் நாங்கள் இந்த இதை செய்கிறோம், இந்த யூடியூப்பை நாங்கள் யூடியூப் வீடியோக்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதே போல் எஸ்கே கிருஷ்ணா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், கஷ்டப்பட்டு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருப்பாருன்னு சொல்லி முதல் புரிஞ்சு கொள்ள வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் உதவி செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு வீடியோவை போட்டு அவரை பிடிச்சிருந்தால்தான் வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைத்தா கூட அவர் சரியான முறையிலே அந்த உதவிகளை செய்திருந்தால்தான் இன்னும் ஒரு நாலு பேர் உதவி செய்கிறதுக்கு முன் வருவார்கள். அவர் இதுவரை காலமும் சரியான முறையில் அந்த இதை கொண்டு போன காரணத்தால தான் அவர் வந்து டாப் யூடியூபராக இருக்கிறார் என்றது யாராலையும் மறக்கப்பட மறக்க முடியாத ஒரு விஷயம். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு வீடியோ செய்கிறதுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும். நாங்கள் ஆரம்பத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளேஸ், அதாவது வீலாக்ஸ் ஒன்று செய்கிறோன்னு சொன்னால் ஒரு ஏரியாவை நாங்கள் காட்டணும், அதை பற்றி விவரிக்கணும். அதுக்கு நாங்கள் பெட்ரோல் செலவு, பார்க்கணும். அதே போல் போக்குவரத்து செலவுகள், மற்றது இப்போ அங்கே அந்த எங்களோட நேரத்தை ஒதுக்குறோம். ஒரு பொண்ணு அதன் நேரம் ஒன்றை ஒதுக்குறோம். ஒதுக்கித்தான் அந்த விஷயத்தை நாங்கள் செய்கிறதுக்கு முற்படுறோம். இப்போ செய்கிறதுக்கு முற்படைக்கல இப்போ ஓரளவுக்கு விஷயம் விளங்கும் வேணும்னு சொன்னால் யூடியூபர் மேரன்ற ரீதியில் எங்களுக்கு வந்து இது விளங்கும், இந்த விஷயம் விளங்கும். அந்த வகையில் அவர் எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி அவதூறுகள் பரப்புகிறார்கள் சரி, அவரை பற்றி நல்ல படி சொல்கிறார்களாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்கோ. ஒரு இடத்துக்கு வர்றேன்னு சொல்லி சொன்னால், ஒரு யூடியூபராக மணிசேஷன் வர்றேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் முதல். அதே சமயம் அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த யூடியூப்பை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணும், நேரம் ஒதுக்கணும். ஒரு உண்மையிலேயே நாங்கள் இப்போ ஆரம்ப யூடியூபர் ஆரம்ப யூடியூபர்னு சொல்லிக்கல, எங்களுக்கு எல்லாமே ஆரம்ப காலத்திலேயே நாங்கள் செய்திருக்கலாம். உண்மையாக அவருக்கு என்னை விட வயது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் குறைவாக இருந்தாலும் அவர் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டார். இப்போ இப்போதைய தற்போதைய யூடியூபர்மாருக்கு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் இந்த எஸ்கே கிருஷ்ணான்ற ஆள் தான். அவர் வந்து எங்கட கிராமத்துக்கு அயல் கிராமத்தவர் தான். ஆனால் எஸ்கே கிருஷ்ணாவிட்ட நான் ஒரு விஷயம் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி சொன்னால், அவர் இங்கேயும் உதவி செய்திருக்கிறார் நிறைய பேருக்கு, இல்லையான்னு சொல்ல இல்லை. அவர் அதிகமாக மட்டக்களப்பு பகுதியில் தான் உதவி செய்து கொண்டிருக்கிறார். இங்கே எத்தனையோ மக்கள் உதவிக்காக ப எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். உங்களோட அயல் கிராமங்களிலேயே எத்தனையோ கஷ்டப்பட்ட வறுமைப்பட்டவர்கள் எல்லாம் இருந்திருக்கணும். இந்த வெள்ள நிவாரண காலத்தில் ஒரு சிறு உதவி ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து உதவி செய்தவர் தானாக நேரடியாக சென்று, நாங்கள் வந்து அந்த வெள்ள நிவாரண நேரத்தில் ஒரு நிர்வாகம் என்ற ரீதியில் ஒரு கட்டுப்பாடாக நாங்கள் இருந்த நாங்கள். அப்போ அந்த ரீதியில் வேறு நிறைய யூடியூபர் மேரிட்ட பெற்றுக்கொண்டு உதவி வாங்கி உதவி வாங்கி உணவுகள் மற்றும் உலருணவு பொருட்கள் போன்றவைகளை நிறைய பேர்கிட்ட நாங்கள் நாங்களாக போய் கேட்டு பெற்றுக்கொண்டு தான் அந்த விஷயத்தை கொடுத்த நாங்கள். ஆனால் சில சில உதவிகளை செய்கிறார், இல்லையென்று இல்லை. இதை வந்து இங்கே நீங்கள் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தவர், வடமராட்சியை இப்போ சொந்த இடமாக கொண்ட ஆள். இதை நான் சொல்லலாமோ எனக்கு தெரியல, குறை இருந்தால் மன்னிச்சு கொள்ள வேணும். ஆனால் நீங்கள் ஒரு வடமராட்சியை சேர்ந்த ஒரு ஆள். இங்கே வடமராட்சியில் எத்தனையோ வறுமைப்பட்ட கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்குன்னு. ஆனால் மட்டக்களப்பில் தான் நீங்கள் அதிக உதவிகளை செய்கிறீங்கள் என்று நான் ப ப வீடியோகளை அடிக்கடி உங்களோட வீடியோகளை கூடிய பங்கு எல்லாமே பார்க்குறேன் நான். அதுக்காகவே நீங்கள் அங்கே மட்டக்களப்பில் மாத்திரம் உதவி செய்யாமல் எங்களோட இப்போ யாழ் மாவட்டத்திலேயே எத்தனையோ இடங்கள் இருக்குது, வறுமைப்பட்ட துன்பப்படக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய கஷ்டப்படுற ஆட்கள் இருக்குன்னு. அதே போல் கணவனை இழந்தவர்கள் இருக்கணும், மற்ற போரால் பாதிக்கப்பட்டவர்கள், உண்மையிலேயே முன்னாள் போராளிகள், கா கால்களை கைகளை இழந்தவர்கள் எல்லாம் இருக்கணும். அப்படி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுகுமான்னு சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை தரோம். நீங்கள் நேரடியாக போய் அதை பார்வையிட்டு அதை உதவி செய்து கொள்ளலாம். அதே மா மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு சில ஒரு வீடியோ பார்த்தோன்னா என்னன்னு சொல்லி சொன்னால் பெண்களை கேவலப்படுத்துறதாகவும் எஸ்கே கிருஷ்ணா வந்து பெண்களை கேவலப்படுத்துறதாகவும் மனநலம் குன்றியவர்களை கேவலப்படுத்துறதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் இருக்குது. அவர் வந்து எஸ்கே கிருஷ்ணா வந்து உண்மையிலேயே ஒரு பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆள், மற்ற வயதானவர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து ஒரு கலகலப்பாக பேசக்கூடியவர். ஆகவே கலகலப்பாக பேசுபவர்கள் எல்லாம் தவறானவர்கள் என்று சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. அவர் ஒரு சிறந்த ஒரு யூடியூபர், அதே சமயம் சிறந்த ஒரு மக்கள் சேவகன். அவர் வந்து தன்னுடைய யூடியூப் வருமானத்தில் காரை ஓடலாம், வீட்டை கட்டலாம், அதே சமயம் அவருடைய அவருக்கு நகைகளை போடலாம், என்ன வேணும்னாலும் செய்யலாம். அவருக்கு சாதாரணமான வருமானம் ஒரு வீடியோ போட்டால் சாதாரணமாக முப்பதினாயிரம் இருபத்தெண்ணாயிரம் ரூபா வருமானம் வரும். அதுங்களுக்கு தெரியும். முப்பத்தேழு கே நாற்பது கேன்னு சொல்லி ஒரு வீடியோ வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு கேக்கு ரெண்டு கே ரெண்டு டாலர்ஸ் அப்படி கிடைக்குமான்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு வியூஸ் தானே கூடுதலாக அவர்கிட்ட வெளிநாட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. ஆகவே ரெண்டு ஒரு கே ஒரு வியூஸுக்கு சாரி த தௌசண்ட் வியூஸுக்கு ஒரு ரெண்டு டாலர்ஸ் அப்படி கிடைக்குதுன்னு சொல்லிக்கல. அவருக்கு சாதாரணமாகவே ஒரு வீடியோ போட்டாருன்னு சொன்னாலே அவருக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகரிக்கும், அதே சமயம் வியூஸும் வரும், அதே போல் நிறைய காசும் வரும். அவர் த தன்னுடைய வருமானத்தில் என்ன வேணுமென்றாலும் செய்யலாம். அதே சமயம் வேறு யார்கிட்டையும் வேறு யார்கிட்ட வேணுமென்னு சொல்லி சொன்னாலும் வாங்கி அதை சரியான முறையில் தான் அவர் செய்கிறாருன்றது எங்களுக்கு தெரியும். ஆகவே சும்மா ஒரு நபர் வந்து உதவி செய்கிறாருன்னு சொன்னால் அவரில் பொறாமப்படாதீங்கோ. ஏன்னு சொல்லி சொன்னால் அவரை போல பின்பற்றி நாங்களும் அதை செய்யணும், நாங்களும் அந்த அவற்றை இடத்துக்கு வரணும் என்று முயற்சி செய்யுங்கோ. முயற்சி செய்யுங்கன்னு சொன்னால் நல்ல சிறந்த ஒரு யூடியூபராக நீங்களும் மலர மலரலாம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோவை கண்டு பார்க்குற எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்து கொண்டு, மற்றது நாங்கள் இப்போ தான் ஒரு வளர்ந்து வர யூடியூபர். அது ஆகவே இப்போ எங்கள்கிட்ட ஃபோனை தவிர வேறு எதுவும் இல்லை. சும்மா நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க கல்லுக்கு மேலே வச்சு தான் ஃபோனை வச்சு தான் நான் கதைக்கிறேன். அப்போ ஆகவே நீங்களெல்லாம் ச சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்களும் ஒரு எஸ்கே கிருஷ்ணா மாதிரி ஒரு யூடியூபராக வர முடியுமான்னு சொல்லி நான் கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு ஒரு ப பலத்த ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ எல்லாருமான்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, மற்றது ஒரு நபர் வந்து உதவி செய்ய முன்வருகிறாருன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு அவதூறு பரப்பாதேங்கோ. ஏன்னு சொல்லி சொன்னால் நான் நிறைய உதவிகளை செய்த நான் செய்து எங்களுக்கு நல்ல பேரும் கிடைச்சது. அதே சமயம் அவதூறுகளும் எங்களுக்கு கிடைச்சது. என்னென்னு சொன்னால் நான் ஒரு சமூக சேவகன் என்ற ரீதியிலேயும் ஒரு கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கிற ரீதியிலே நான் பட்ட அனுபவம் இது. ஆகவே ஒரு தர அவமானப்படுத்தாமல் அவர் மூலமாக ஏதாவது உதவி நீங்கள் இன்னும் நீங்களும் செய்ய முடியுமான்னு சொல்லி பாருங்க. அதே சமயம் அவரை பின்பற்றி அவரை மாதிரி இன்னும் நீங்கள் கொஞ்சம் வளரலாமான்னு சொல்லி அதையும் பாருங்க சொல்லி கூறிக்கொண்டு இந்த கலங்கரை வியூஸ் சொல்லி சொன்ன எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அமர்த்தினா நாங்களும் எஸ்கே கிருஷ்ணா மாதிரி ஒரு பெரிய ஒரு யூடியூபராக நாங்களும் மாறலாம். அவர் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்கிறார், நாங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்ய இல்லை. அதே சமயம் மக்களுக்கு உதவ வேண்டிய எங்களுக்கு தேவை இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்கு யூடியூப்புக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி அதே சமயம் உங்களோட சப்போர்ட்டை தந்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே நாங்கள் வந்து அந்த பணத்தை வச்சு நாங்கள் எத்தனையோ பேருக்கு நாங்கள் உதவி செய்ய முடியும். நீங்கள் காசு பணம் எங்களுக்கு உங்களை கேட்க இல்லை, எங்களை வீடியோகளை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் எங்களை வீடியோக்கள் அவ்வளவு தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குமான்னு சொல்லி தெரியல. ஏன்னு சொன்னால் எங்களை ஒரு சாதாரண ஒரு ஃபோனை வச்சு தான் நான் இந்த யூடியூப்பை இந்த வீடியோக்களை எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ அவ்வளோ நேரத்தை ஒதுக்கி தான் நான் இதை செய்கிறோம். இதால் எங்களுக்கு இவ்வளோ எங்களோட குடும்பம், நான் ஏற்கனவே ஒரு குடும்பஸ்தன். ஆகவே குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும் அதெல்லாம் உங்களுக்கு குடும்பஸ்தராக இருந்தால் தெரியும். என்னென்னு சொன்னால் ஒரு வேலைக்கு போகாமல் இப்படி வீடியோ செய்து கொண்டு திரிஞ்சால் அவையில் எங்களோட குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வருமான்னு சொல்லி நீங்கள் அறிவீங்கன்னு சொல்லி நினைச்சு கொண்டு நினைக்கிறோம். இந்த யூடியூப் எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது எஸ்கே கிருஷ்ணா அவர்களே, நீங்கள் மேலும் உங்களோட பணியை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொண்டு, அதே சமயம் இந்த வீடியோ உங்களை பற்றி கதைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தான் வளர்ந்து வர யூடியூபர். நான் உங்களை ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் ஒன்று கேட்டிருந்தேன். நான் நீங்கள் அதுக்கு ஒரு இதொன்று அந்த அப்படி அது அதாவது வந்து நான் ஒரு கலை பாடல் சம்மந்தமான ஒரு இதுதான் நான் செய்தேன். நான் அந்த வீடியோ நீங்கள் போடுற இல்லையான்னு சொல்லி நீங்கள் சொன்ன நீங்கள் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு யூடியூப்பை தொடங்குங்கன்னு சொல்லி நீங்கள் அந்த நேரம் ஊக்கப்படுத்தினீங்கள். அதை நான் இன்றைக்கு மறக்க மாட்டேன். அதுக்கமைய எனக்கு இப்போ தான் அதுக்குரிய நேரமும் வசதிகளும் கிடைச்சது. ஆகவே நான் இந்த வீடியோவை செய்ய வலிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களுக்கு சப்போ ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.